2024 செப்டம்பர் மாத பலன்கள்.
செப்டம்பர் மாத பலன்களை பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்தில் மேஷ ராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள்?
மேஷம்.
பாருங்க, மேஷ ராசிக்கு அதிபதியான கிரகம் செவ்வாய் மூன்றாம் பாவத்தில் இருக்குது. சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். 12ஆம் பாவத்தில் ராகு இருக்கிறார். குரு பகவான் இரண்டாம் பாவத்தில், அதாவது குரு பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது மேஷ ராசிக்கு நல்ல வருமானம் வரும், தைரியம் இருக்கும், பண வசதி வரும். நீங்கள் நாட்டில் வெளிநாட்டு வியாபாரம் செய்கிறவர்கள் நல்லா முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சியில் வெற்றி பார்ப்பீங்க. நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் பேர் புகழ் இருக்கும். 16ஆம் தேதிக்கு அப்புறம், 17ஆம் தேதி நைட், 16th நைட்டுக்கு அப்புறம் நீங்கள் பேசும் பொழுது அல்லது உங்கள் வாரிசுகளை எங்கேயாவது வெளியே அனுப்பும் பொழுது கொஞ்சம் உஷாராக அனுப்புங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்து அனுப்புங்க. நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, ஆர்டிஸ்ட், சினிமாவில் நடிக்கிறீங்க, ட்ராமாவில் நடிக்கிறீங்க, அந்த மாதிரி நிலைமை இருக்கும் பொழுது நீங்கள் 17ஆம் தேதி வரைக்கும் நல்லாவே இருப்பீங்க. பேர் இருக்கும், புகழ் இருக்கும், எல்லாமே இருக்கும். 17ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும், அலைச்சல் இருக்கும், பணம் வர்றதில் கொஞ்சம் தடைகள் ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். வயதானவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், காலில் நோய் இருக்கும். நீங்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
நீங்கள் இந்த மாதம் சூரியனை கும்பிட்டு கொண்டே வர வேண்டும். அதுக்கப்புறம் 12ஆம் பாவத்தில் ராகு இருக்கின்றது. அதனால் நீங்கள் துர்கை ஆலயம் சென்று துர்கைக்கு ஒரு தீபம் ஏற்ற வேண்டும்.
ரிஷபம்.
ரிஷப ராசி நேயர்களே, குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார். அதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் மனசில் கொஞ்சம் பயம் இருந்து கொண்டே இருக்கும். இரண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருக்குது. வீணாக யார்கிட்டையும் சண்டைக்கு போகாதீங்க. கடுமையாக ஹார்ஷ் வேர்டு யூஸ் பண்ணக்கூடாது. மூன்றாம் பாவத்தில் புதன் பேர் புகழ் கொடுக்கும், வியாபாரத்தில் வெற்றி கொடுக்கும். ஸ்டூடெண்ட், படிக்கிற ஸ்டூடெண்ட்டுகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். ரொம்ப அதிகமாக சிந்தனை செய்யக்கூடாது. அந்த மாதிரி சிந்தனை செய்யாமல் நம்ம குரு, டீச்சர், வாத்தியார், ப்ரொஃபஸர் என்ன படிக்கிறது கொடுத்துருக்காங்களோ அது மாத்திரம் கவனிச்சா போகிறோம்.
நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, ஆர்டிஸ்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வேலைக்கு போகும் பொழுது, ஆர்டிஸ்டாக நீங்கள் வேலைக்கு போகும்போது மத்தியான நேரத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஏனென்றால் சனி பகவானும் சூரியன் பகவானுடைய காம்பினேஷன் அந்த மாதிரி இருக்குது. அவங்க உட்கார்ந்த இடம் உங்கள் ஃபேக்ட்ரி மத்திய பாகத்தில் சிறிய பிரச்சனைகள் கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலம். மத்திய பாகம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் உங்கள் பார்ட்டியுடைய மீட்டிங்கில் தேவையில்லாமல் பேசாமல் இருந்தால் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப விசேஷமாகவும் நல்லதாகவே இருக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்.
பரிகாரம்.
சூரியன் 4ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது சொத்தில் பிரச்சனை, பிபி அதிகமாக வரும். அதனால் நீங்கள் தினமும் பகவான் சூரியனை கும்பிட வேண்டும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பசு சேவை, கோ சேவை செய்து கொண்டே வந்தால் ரிஷபராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
மிதுனம்.
மிதுன ராசி நேர்களே, ராசியில் செவ்வாய், 12இல் குரு. நீங்கள் கோபமே செய்யக்கூடாது. சூரிய பகவான் தைரியத்தில் இருக்கிறார். புதன் 2ஆம் பாவத்தில் இருக்கிறார். 2ஆம் பாவத்தில் புதன் இருக்கும் பொழுது தன்மையாக சந்தோஷமாக பேச வேண்டும். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, பணம் வரும், ஆனால் பொருள்கள் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப பேராசைப்படாமல் லாபம் வருதா பொருள்களை விற்று விடுங்கள். நீங்கள் பெண்கள் வேலைக்கு செல்றீர்கள், உங்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். ஆனால் நீங்கள் அங்கே போய் கோபம் செய்கிறதோ ரஃப்பாக பேசுகிறதோ செய்யக்கூடாது. ரொம்ப ஸ்பைசியான சாப்பாடு சாப்பிடக்கூடாது. ஆண்கள் வேலைக்கு போகிறவர்கள் உங்கள் பாஸ் கிட்டெல்லாம் ரொம்ப கராராக பேசாதீர்கள், சந்தோஷமாக பேசுங்கள். வேலை வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். வயதானவர்களுக்கு ரொம்ப நீங்கள் வெயிலில் சுற்றக்கூடாது. அதிகமாக வெயிலில் வந்த உடனே தண்ணி குடிக்கக்கூடாது, அல்லது ஆரோக்கியம் கெடும் என்று சொல்லலாம்.
பரிகாரம்.
பரிகாரம் என்று மிதுன ராசிக்கு சொல்லும் பொழுது நீங்கள் தினமும் பகவான் விஷ்ணுவை பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை ஜபிச்சு கொண்டே இருக்க வேண்டும். வெட்னஸ்டே அண்ட் தேர்ஸ்டே பசு சேவை செய்து கொண்டு வந்தால் மிதுன ராசிக்காரர்கள் செப்டம்பர் மாசத்தில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
கடகம்.
கடக ராசி நேயர்களுக்கு 2024 செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும்? கடக ராசிக்கு யோகக்காரக்கன் செவ்வாய். செவ்வாய் 12ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது உடம்பில் உஷ்ணத்தை உருவாக்குவார். பித்தம் அதிகமாகும், தூக்கம் கெடும், கோபம் வரும். ஆனால் சூரிய பகவான் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது, குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது பண வசதி உங்களுக்கு வரும். எப்படியாவது பணம் வந்து சேரும், பேர் வந்து சேரும், புகழ் வந்து சேரும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். நல்லா படிப்பீங்க. ஆனால் தினமும் நீங்கள் வந்து காலை சீக்கிரம் ஏந்திரிக்கணும். இதுலேயே உங்களுக்கு ஸ்டூடெண்ட் வரைக்கும் ஃபஸ்ட்டே பரிகாரம் சொல்லிடுறேன். காலை சீக்கிரம் ஏந்திரிக்கீங்க. நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. அன்எக்ஸ்பெக்டட் கெயின் வரும், எதிர்பார்க்காத கெயின் பணம் வந்து சேரும் என்று சொல்லலாம். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, கண்டிப்பாக புது புது வாய்ப்புகள் உங்களை காத்து கொண்டு இருக்கின்றது. பண வசதி வரும் என்று சொல்லுவேன். நல்ல வாய்ப்புகளும் ஏற்படுத்தும். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
பாருங்க, கடக ராசிக்காரர்களுக்கு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் சிவனையும் சந்திரனையும் கும்பிட வேண்டும். அந்த சந்திரனை பார்க்கும் பொழுது தாய் துர்கை ரூபமாக பார்த்து மனசால் பிரார்த்தனை செய்யுங்க. இந்த மாதிரி கடகராசிக்காரர்கள் செய்தால் செப்டம்பர் மாதத்தில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
சிம்மம்.
சிம்ம ராசி நேர்களே, ராசியாதிபதி கிரகன் சூரியன் ராசியில் இருப்பதால் 12ஆம் பாவத்தில் புதன், 2ஆம் பாவத்தில் சுக்கிரன். இந்த நிலைமை மாறும், இந்த மாதம் மாறும். 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் மாறுறார், அதுக்கப்புறம் சுக்கிரனும் மாறும். இந்த கிரக கோச்சாரங்கள் மாறும் பொழுது சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா ராசியில் சூரியன் இருக்கும் பொழுது கோபம் அதிகமாக வரும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். குரு பகவான் 10இல் இருக்கும் பொழுது இன்னும் அதிகமாக அலைச்சல் வரும், வீண் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். உடம்பில் சூடு கிளம்பும், வயிற்றில் சூடு இருந்தால் பித்த நோய் உருவாகும் என்று சொல்லுவோம். ஸ்டூடெண்ட்டு ரொம்ப கவனித்து காலை சீக்கிரம் எழுந்துச்சி படிக்கிற காலம் பார்ப்பான். அப்போதுதான் நீங்கள் தைரியமாக படிக்க முடியும், இல்லைன்னா படிக்கவே முடியாது. மனம் வந்து குழப்பமாக இருக்கும். ஏனென்றால் சுக்கிரன் நீச்சமாக இருக்கும் பொழுது மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு பேர் புகழ் இருக்கும், பணம் இருக்கும், வசதி இருக்கும். ஆனால் ஹெல்த் ப்ராப்ளம் இருந்து கொண்டே இருக்கும். வயதானவ சிம்ம ராசிக்காரர்களுக்கு வயிற்றுலையும் முதுகுலையும் கொஞ்சம் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். சூடுனால் பிரச்சனை இருக்கும் என்று சொல்லலாம்.
நீங்கள் ரொம்ப வயசாயிடுச்சு, 60 ப்ளஸில் இருக்கீங்க, 80-90 வரைக்கும் இருக்கிறவங்களும் இருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஹெல்த்தை கவனித்து பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்கன்னா நல்ல லாபம் இருக்குது என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
பாருங்க, சிம்மராசிக்காரர்கள் தினமும் பகவான் சூரியனை கும்பிட வேண்டும். சூரியனுக்கு ஜலாபிஷேகம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் பகவான் விஷ்ணுவை கும்பிட வேண்டும். பணம் வரும். 10ல் குரு இருக்கிறார், அலைச்சல் இருக்கு. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குச்சம் வெல்லம் மஞ்சள் வாழைப்பழம் எடுத்து பசுக்கு கொடுத்து கொண்டு வந்தால் செப்டம்பர் மாதத்தில் சிம்மராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
கன்னி.
கன்னி ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் 2024 ரொம்ப விசேஷமாக இருக்கும். புதனின் நிலைமை நல்லா இருக்குது. சூரியன் கொஞ்சம் செலவுகளை கொடுப்பார். வீண் செலவுகள் வரும், ஆடம்பர செலவுகள் வரும். வீணாக அலைச்சல் சுற்றுறது, நாட்டில் வெளிநாட்டில் ட்ராவல் பண்ணுறது, தெய்வ தீர்த்தம் போகிறது, தெய்வத்தை தரிசனம் செய்கிறது, இந்த மாதிரி யோகங்கள் எல்லாமே இருக்கும். நீங்கள் வெளிநாட்டு வியாபாரம் பண்ணுறீங்க, நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. உங்கள் விரோதிகள் இப்பொழுது குறைஞ்சி விடுவார்கள் என்று சொல்லலாம். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நல்லா படிப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. உங்கள் ரிசல்ட்டும் நல்லாவே இருக்கும். ஓவரால் ரிசல்ட் நல்லாவே இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்கள் ரெண்டு பேருக்கும் நல்ல காலம் என்று சொல்லலாம். வேலை இடத்துல உங்களுக்கு இருக்கிற டார்ச்சர் குறையும் என்று சொல்லுவேன். விவசாயிகளுக்கு விவசாயத்தில் நல்ல லாபம் என்று சொல்லலாம், சந்தோஷம் என்று சொல்லலாம். நீங்கள் ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறீங்கன்னா ஃபேக்ட்ரியில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதம் குறையும். இந்த மாதத்தில் விசேஷமாக கன்னிராசிக்காரர்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி நல்லதே நடக்கும். கலைஞராக இருக்கீங்க, ஆர்டிஸ்டாக இருக்கீங்க, பேர் புகழ் வந்து கொண்டே இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
பாருங்க, ராகு கேத்துடைய நிலைமை சரியில்லாமல் இருக்கும் பொழுது கோபமும் சிடு சிடுன்னு கோபம் வர்றது இல்லையா? அதனால் தினமும் பகவான் விநாயகரை கும்பிட வேண்டும். ஓம் கங்கணபதே நம, ஓம் கங்கணபதே நம, ஓம் கங்கணபதே நம, இந்த மந்திரத்தை ஜபிச்சு கொண்டே இருக்கணும். அதுக்கப்புறம் புதன்கிழமை புதன்கிழமை வெட்னஸ்டே வெட்னஸ்டே நீங்கள் விநாயகர் ஆலயம் சென்று பூஜை செய்து கொண்டு வந்தால் கன்னிராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
துலாம்.
துலாம் ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் 2024 எப்படி இருக்கும் பாருங்க. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் 12ஆம் பாவத்தில் நீச்சம் அடைகிறார். வீட்டில் மனைவி கூட வீண் விவாதம் செய்யாதீர்கள். நீங்கள் பெண்ணாக இருந்து ஹஸ்பண்ட் கூட வீண் விவாதம் செய்யாதீர்கள். சூரிய பகவான் நிலைமை நல்லா இருக்குது, பணம் வசதி வந்து சேரும். புதனின் நிலைமையும் நல்லா இருக்குது, அதனால் புகழ் இருக்கும். ஆனால் 8இல் குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக பணம் வந்து ஸ்லோவாக வரும், ஃபாஸ்ட்டாக வராது. அல்லது வர்றதுக்கு முன்னே செலவு காத்தின் இருக்குது என்று சொல்லலாம். ஏன்னா லக்னாதிபதி 12இலிருந்து நீச்சம் அடையும் பொழுது ஆரோக்கியம் கெடும், சீதளம் பிடிக்கும், கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, விவசாயத்தில் சிறிய தடைக்கு அப்புறம் பணம் வந்து சேரும், சிறிய தடை இருந்து கொண்டே இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் நல்ல காலம் என்று சொல்லலாம். ஆனால் அலைச்சல் ஓவராக இருக்கும், டார்ச்சர் ஆஃப் பாஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நல்லா படிப்பீங்க, காலைல சீக்கிரம் ஏந்திரிக்கணும். வயதானவர்களுக்கு சீதளம் பிடிக்கிற காலம், கொஞ்சம் உஷாராக இருங்க என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
சுக்கிரன் வந்து மகாலட்சுமி, தினமும் மகாலட்சுமியை கும்பிட்டால் நன்மை நடக்கும். பகவான் விஷ்ணு அல்லது ரங்கநாதர் கோவில் போயிட்டு பகவானை கும்பிட்டு கொண்டே வர வேண்டும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை விஷ்ணு, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி கும்பிட்டு கொண்டே வந்தால் செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
விருச்சிகம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் 2024 எப்படி இருக்கும்? செப்டம்பர் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப விசேஷமாக நல்லா இருக்கும். குரு பகவானின் நிலைமை நல்லா இருக்குது, சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கின்ற பாவம் நல்ல பாவமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு சொந்தக்காரர்கள், நண்பர்கள் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இதை செய்யப்பா, இதை செய்தால் உங்களுக்கு நன்மை நடக்கும், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், இந்த வியாபாரம் பண்ணுங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் வெளிநாட்டு வியாபாரம் பண்ணுறீங்க, உங்கள் தசையும் நல்லா இருக்குன்னா இந்த காலத்தில் நல்லா பெரிய பணத்தை பார்ப்பீங்க. படிக்கிற ஸ்டூடெண்ட் நல்ல காலம், விசேஷமாக நல்லா படிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். என்ற சூரியன் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறார், அதனால் நல்லா படிப்பீங்க, பேர் வந்து வந்து சேரும்.
உங்களுடைய வாரிசுகள் யாராவது விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் நல்ல காலம் என்றால், திருமணம் ஆகாத ஆண் பெண்களுக்கு திருமண காலம் நெருங்கி கொண்டே வருகிறது என்று சொல்லலாம். நிச்சயிக்கப்படுற காலம்தான் விசேஷமாக நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜாதகம் பொருத்தம் வர்றதுக்கு இந்த காலம் ரொம்ப விசேஷமான காலம் என்று சொல்லலாம். வயதானவர்களுக்கு சிறிய சிறிய ஹெல்த் ப்ராப்ளமும் இருந்து கொண்டே இருக்கும். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் இந்த காலம் ரொம்ப விசேஷமான காலம். சொந்தக்காரர்கள்லாம் வீட்டில் வருவாங்க, மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
பாருங்க, பரிகாரம் என்று சொல்லும் பொழுது சனி பகவானுடைய நிலைமை 4ஆம் பாவத்தில் இருக்கின்றது. அதனால் தினமும் பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். சனிக்கிழமை அரச மரத்துக்கு கீழே ஒரு தீபம் ஏற்றி கொண்டே வரணும். அந்த மாதிரி செய்தால் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருப்பீர்கள்.
தனுசு.
தனுசு ராசி நேயர்களுக்கு 2024 செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. 7ஆம் பாவத்தில் செவ்வாய், 6ஆம் பாவத்தில் குரு, 8ஆம் பாவத்தில் புதன். இது சரியில்லை என்று சொல்லலாம். கோபம் அதிகமாக வரும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், வீண் செலவுகள் இருக்கும், ரொம்ப அதிகமாக சிந்தனை செய்வீர்கள். செய்யாத வேலைக்கு உங்களை குற்றம் சொல்வார்கள், நீ உன்னால தான் இதெல்லாம் நடந்தது, இந்த மாதிரி நிலைமைகள்லாம் வரும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் கொஞ்சம் உஷாராக இருந்து பேச வேண்டும். ரொம்ப அதிகமாக நிகழ்ச்சியில் கலந்து வரக்கூடாது, பிரச்சனை அதிகமாக இருக்கும். நீங்கள் வெளிநாட்டு வியாபாரியாக இருக்கீங்க, பொருளை அனுப்பும் பொழுது டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்க வேண்டும். வரும் பொழுது இல்லை, அனுப்பும் பொழுது, வைல் எக்ஸ்போர்ட்டிங். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வயதானவர்களுக்கு சிறிய சிறிய ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கும். தூக்கம் கெடும் என்று சொல்லலாம். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் சிறிய தூக்க ப்ராப்ளம் இருக்கும். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
தினமும் பகவான் சிவனை கும்பிட வேண்டும், அபிஷேகம் செய்ய வேண்டும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை கண்டிப்பாக அரச மரத்துக்கு கீழே ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் தனுச ராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாக வாழ்வீர்கள்.
மகரம்.
மகர ராசிக்காரர்களுக்கு 2024 செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. இரண்டாம் பாவத்தில் ராசியாதிபதி சனி இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது எல்லோரும் பயமுறுத்துவாங்க. ஏழரை நாள் சனி பாத சனியாக இருக்குது. வயசு ஓவராக இருந்தால் மாத்திரம் காலில் பிரச்சனை இருக்கும். தவிர இந்த 25லேருந்து 45 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க எல்லோருக்கும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சூரியனின் நிலைமை நல்லா இருக்குது, பண வசதி நல்லாவே இருக்கும், பேர் புகழ் இருக்கும். 19ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னும் பிரமாதமாக இருப்பீங்க. சுக்கிரன் பலவீனமாக இருக்கார், பரவாயில்ல, அதனால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனாலும் உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். புதன் சுக்கிரன் இருக்கிற நிலைமை சரியாக இருக்குது, வியாபாரத்தை நல்ல லாபம் பார்ப்பீங்க. செவ்வாய் கோபத்தை கொடுக்கும், உஷாராக இருக்க, கம்மியாக பேசுங்கள். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம், வெளிநாட்டு வியாபாரத்தில் பேர் புகழ் பணம் வசதி எல்லாம் இருக்கும். வேலைக்கு செல்ற ஆண் பெண்களுக்கு நல்ல காலம், பேர் புகழ் இருக்கும், வசதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஆனால் அலைச்சல்கள் கொஞ்சம் இருந்து கொண்டே இருக்கும். கலைஞர்களுக்கு புது புது வாய்ப்புகள் உருவாக்கிறது, நல்ல காலம் என்று சொல்லலாம். ஸ்டூடெண்ட் படிக்கிற பசங்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். வேலைக்கு செல்றவர்களுக்கு நல்ல காலம்தான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. என்ன பரிகாரம் செய்யலாம்
பரிகாரம்.
பாருங்க. ஏழரை நாட்டு சனி பாத சனியாக இருக்கும் பொழுது சனிக்கிழமை டைம் இருந்தால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அந்த காலத்தில் செஞ்ச மாதிரி நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் சனிக்கிழமை சனிக்கிழமை. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது சனிக்கிழமை காக்காக்கு எள்ளு சோறு வைங்க. இந்த மாதிரி நீங்கள் செப்டம்பர் மாதத்தில் செஞ்சீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
கும்பம்.
கும்ப ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் 2024 எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் சனி, ஏழில் சூரியன். 19ஆம் தேதி வரைக்கும் நீங்கள், 16ஆம் தேதி மாறுது, நீங்கள் 19ஆம் தேதி வரைக்கும் வீணாக பேசக்கூடாது. தன்னுடைய ஆரோக்கியத்தையும் கவனிக்க வேண்டும், மனைவியின் ஆரோக்கியத்தையும் கவனிக்க வேண்டும். ஆடம்பர செலவு செய்யக்கூடாது. அவங்க இந்த மாதிரி செஞ்சாங்க, நாங்கள் இந்த மாதிரி செஞ்சதெல்லாம் செய்யக்கூடாது.
டார்க் கலர் அணியக்கூடாது. பிளாக் எல்லாம் அணிஞ்சு போனீங்கன்னா அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஜன்ம சனியாக இருக்குது, அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதுவும் சூரியனால் பார்க்கப்பட்டிருக்கு இல்லையா? பிளாக் வந்து அப்சர்வ் பண்ணுற கலர். லைட் கலர் போடணும், அது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுற கலராக இருக்கும். அப்சர்வ் பண்ணுற கலர் போட்டிங்கன்னா அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஸ்டூடெண்ட் படிக்கிற பசங்க நல்லா படிப்பீங்க, ஆனால் ஆரோக்கியத்தையும் கவனிக்க வேண்டும். நல்லா படிப்பீங்க. வேலைக்கு சென்ற ஆள் பெண்களுக்கு நல்ல காலம்தான். விவசாயிகளுக்கு நல்ல காலம். விவசாயத்தில் லாபம் இருக்கும். ஆனால் சிறிய பொருள்கள் கெடுற வாய்ப்புகள் இருக்கின்றது. வயதானவர்களுக்கு தன்னுடைய உஷ்ணத்தை கவனிக்க வேண்டும். உடம்பில் உஷ்ணம் அதிகமாக ஆனால் பிரச்சனை அதிகமாகும். அதனால் உஷ்ணத்தை அதாவது கவனிக்கணும். உஷ்ணம் ஹீட், வயிற்றுல ஹீட் ஆனால் பிரச்சனை அதிகமாக இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்
பரிகாரம்?
பாருங்க. தினமும் நீங்கள் பகவான் சிவன் அபிஷேகம், தனியார் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். 10 சனிக்கிழமை 10 10 தீபம் அரச மரத்து கீழே ஏற்றுங்க. ஏற்றிட்டு வாங்க பாருங்க, காலில் இருக்கிற நோய் குறைஞ்சிடும். ஏதாவது ஒரு வழியில் டாக்டரோ ஏதாவது மருந்து வரும், உங்களுக்கு அந்த நோயே குறைஞ்சிடும். ஒரு சனிக்கிழமை 10 தீபம், இந்த மாதிரி 10 சனிக்கிழமை ஏற்றி கொண்டு வந்தால் உங்களுக்கு காலில் இருக்கிற பிரச்சனை தீர்ந்துடும். இந்த மாதிரி செய்தால் கும்பராசிக்காரர்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள்.
மீனம்.
மீன ராசி நேர்களே, ராசியாதிபதி குரு 3ஆம் பாவத்தில், 4ஆம் பாவத்தில் செவ்வாய், 12இல் சனி. அந்த 12இல் இருக்கிற சனி 6இல் இருக்கின்ற சூரியனால் பார்க்கப்பட்டிருக்கு. பாருங்கள், இந்த மாதம் ரொம்ப உஷாராக இருக்கணும். வீணாக பேசக்கூடாது, வீணாக டிராவல் பண்ணக்கூடாது. வண்டி வாகனத்தை சந்தோஷமாக சாந்தமாக ஓட்ட வேண்டும். பணத்தில் குறையே இருக்காது. வெளிநாட்டு வியாபாரம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவனுக்கு அலைச்சலுடன் பணம் வரும். நாட்டில் வியாபாரம் செய்கிறவனுக்கு சில பொருள்கள் கெடுற வாய்ப்பு இருக்குது, ஆனாலும் பணம் வந்து சேரும். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் வேலை வாய்ப்புகளும் நல்லாயிருக்கும், அலைச்சலும் அதிகமாக இருக்கும், வேலை செய்ய வேண்டிய நிலைமை இருக்கும். சிறிய ப்ரமோஷனும் இருக்கும். சிறிய ப்ரமோஷன், ஆமாம், கண்டிப்பாக சிறிய ப்ரமோஷன் இருக்கின்றது. நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, அலைச்சல் அதிகமாக இருக்கும். கலைஞராக இருக்கீங்க, கண்டிப்பாக அலைச்சல் ஓவராக. ஸ்டூடெண்ட் இந்த மாதம் தன்னுடைய பல்லு மூக்கை கவனிக்க வேண்டும். சீதலும் பிடிக்கும். பல்லுலையும் சில பேருக்கு நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பாருங்க, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குமா, தண்ணி சூடு பண்ணுறது, அதை தூக்குறது, அதெல்லாம் கொஞ்சம் கவனித்து எடுத்துகிட்டு போங்க. இல்லைன்னா ஒரு சிறிய விபத்து இருக்கின்றது.
ரொம்ப வயதாக இருக்குது, காலில் நோய் இருக்கிறவர்களுக்கு சிறிய சிறிய நடக்கிறதுல பிரச்சனை இருக்கும் என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
தினமும் ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும் அல்லது சுந்தர காண்டம் படிக்கணும். தினமும் முடியலை, காதில் கேளுங்க, யூடியூப் போட்டு கேளுங்க, நல்லாவே இருக்கும், அலைச்சல் குறையும். முடிஞ்சால் காக்கா, பசு, நாய்க்கு உங்களால் முடிஞ்ச உணவு வீட்டுக்கு வெளியே கொடுங்க. இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் மீனராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாக வாழலாம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.